ஆடிப்பூர நன்னாளின் புராண கதை என்னன்னு தெரியுமா? ஒரு முறை சிவன் மற்றும் அம்மனுக்கு ஒரு கோவில்ல கோலாகலமா திருவிழா நடக்குது. திருவிழா முடிஞ்சு கூட்டம் கலைய ஒரு கர்ப்பிணி பெண் மட்டும் அம்மனை தரிசிக்க வராங்க. அந்த இடத்துல உடல் அசதியாகி கொஞ்சம் ஓய்வெடுக்க கோவில் கருவறையில் உட்கார்ந்துக்கிறாங்க. திடீர்னு அவங்களுக்கு பிரசவ வலி வருது. தன் உடல் அசதியின் காரணமா எழுந்து வெளியவும் போக முடியல, பிரசவ வலியும் தாங்க முடியல. அந்த பெண் அம்மன் கிட்ட வேண்டாங்க, தாயே உங்களை பார்க்க ஆசையா வந்தேன், ஆனா எனக்கு இப்படி ஒரு இயலாமை நிலையில பிரசவ வலியை கொடுத்துட்டீங்களே, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்னு வேண்ட அங்க ஒரு மருத்துவச்சி வராங்க. அப்பெண்ணுக்கு பிரசவம் பாக்குறாங்க. தனக்கு மருத்துவச்சியாக வந்து பிரசவம் பார்த்தது கருவறையில் இருந்த அம்மன் அப்படின்னு அப்பெண்ணுக்கு தெரிய வர மருத்துவச்சியின் காலில் விழுந்து அப்பெண் கண்ணீர் விட்டு கேக்குறாங்க, எனக்கு பிரசவம் பார்க்க கருவறை விட்டு இறங்கி வந்த தாயே, எனக்கு நீங்க பிரசவம் பார்த்த இந்த ஆடிப்பூர நாளில் ஊரே உங்களுக்கு வளைகாப்பு போட்டு வழிபடணும்னு வேண்ட அன்னையிலிருந்து ஆடிப்பூர நாளில் அம்மனை கர்ப்பவதியாக நினைச்சு வளைகாப்பு போட்டு வழிபடும் வழக்கம் வந்துச்சு. இந்த ஆடிப்பூர நாள் தான் ஆண்டாளின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல்கள் வாங்கி தந்தால் நாம நினைச்ச காரியம் கைகூடும்னு சொல்றாங்க.